விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தற்போது பாடசாலையில் கல்வி பயிலும் பல மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தும் வீதம் அதிகரித்திருக்கின்றது. பல குடும்பங்களில் பாடசாலை கல்வி கற்கும் மாணவர்களிடையே இந்த கையடக்க தொலைபேசியின் பாவனை அதிகரித்ததால் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கின்றார்கள் பெற்றோர்கள். குடும்பத்திலும் பல சிக்கல்கள் ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. இது அனைத்து நாடுகளிலும் பெற்றோர்கள் குழந்தைகளிடையே இடம்பெறும் பொதுவான ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த கையடக்க தொலைபேசியாகத்தான் இருக்கின்றது. கையடக்க தொலைபேசியானது நமக்கு எந்த அளவுக்கு சாதகமான விடயங்களை தருகின்றதோ அதே அளவுக்கு சில நேரங்களில் அதைவிட அதிகமாக பாதக விளைவுகளையும் கொடுக்கத்தான் செய்கின்றது. சிறுவயது குழந்தைகளாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், யாரென்று சொன்னாலும் இந்த கையடக்க தொலைபேசி பாவனையின் மூலமாக சந்திக்கக்கூடிய விளைவுகள் மிக பாரதூரமானதாக இருக்கின்றது. கொலை செய்யும் அளவுக்கு இந்த கையடக்க தொலைபேசியின் பாவனை தற்போது அதிகரித்திருக்கின்றது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு கையடக்க தொலைபேசியில் இருக்கின்ற அனைத்து செயலிகளிலும் அனைவருமே மூழ்கி இருக்கின்றார்கள். சமூக வலைதளங்களை பயன்படுத்தாதோர் யார்தான் இருக்கின்றார்கள்? அனைவருமே பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்கின்றது. உறங்கச் செல்லும் நேரத்தில் எப்போதுமே யாருக்கும் கையடக்க தொலைபேசியில் சமூக வலைதளங்களை பார்வையிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பல குடும்பங்களில் இங்குதான் பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. அண்மையிலும் இந்த கையடக்க தொலைபேசியின் காரணமாக ஒரு சம்பவம் பதிவானது. பெங்களூரில் இரு சகோதரர்களிடையே இந்த கையடக்க தொலைபேசியால் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் முடிவாக கொலை ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது தம்பி அண்ணனிடமிருந்து செல்போனை வாங்கியிருக்கின்றார். செல்போனில் பல கேம்ஸ் இருந்திருக்கின்றது. அதனை இவர் தொடர்ச்சியாக விளையாடி கொண்டிருந்திருக்கின்றார். பல முறை தம்பியிடம் செல்போனை திருப்பி கேட்டும் அவர் கொடுக்க மறுத்த காரணத்தினால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. இதன் முடிவாக அருகிலிருந்த சுத்தியலை எடுத்து சகோதரனை கொலை செய்திருக்கின்றார். இதேபோல் இந்த கையடக்க தொலைபேசியின் பாவனை காரணமாக பிரேசில் நாட்டிலும் ஒரு சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. அதாவது பதினாறு வயதான குறித்த இளைஞன் அதிகமாக செல்போனை பயன்படுத்தியிருக்கின்றார். இரவு பகல் இல்லாமல் தொடர்ச்சியாக இவரது வேலை படிப்பதை தாண்டி செல்போன் பயன்படுத்துவதாகவே இருந்திருக்கின்றது. பெற்றோர்கள் பலமுறை கண்டித்தும் இவர் கேட்ட பாடில்லை. பெற்றோர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் நீங்கள் இனி இந்த செல்போனை பயன்படுத்தக்கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து வாக்குவாதம் இடம்பெற்றிருக்கிறது. வாக்குவாதத்தில் கோபம் அடைந்த குறித்த பதினாறு வயது இளைஞன் பெற்றோரை சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்திருக்கின்றார். அதன் பின்னதாக அவருடைய சகோதரியையும் அதே துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்திருக்கின்றார். சுட்டு கொலை செய்துவிட்டு இவர் தொடர்ச்சியாக கையடக்க தொலைபேசியை பாவித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். குறித்த மூன்று சடலங்களோடும் இவர் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் குறித்த வீட்டிலேயே இருந்திருக்கின்றார். அயலவர்களுக்கு சந்தேகம் வர காவல்துறைக்கு அறிவித்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து காவல்துறை விசாரணையின் போது மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியான விசாரணையின் போது இவர் அதிகமாக கையடக்க தொலைபேசியை பாவித்ததால் பெற்றோர்களுக்கும் இவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தான் இப்படி செய்ததாக குறித்து அந்த இளைஞன் ஒப்புக்கொண்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த துப்பாக்கி எவ்வாறு இவரது கையில் கிடைத்தது என்று கேட்டதற்கு தன்னுடைய தந்தை ஒரு காவல்துறை அதிகாரி என்பதையும் இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த இந்த இளைஞன் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படி பல சம்பவங்கள் பல நாடுகளில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அதனால் கையடக்க தொலைபேசியின் பாவனை தொடர்பில் உங்கள் பிள்ளைகளின் மீது அக்கறையும் கட்டுப்பாடும் எப்போதும் இருக்கட்டும்.